எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து அந்த காட்டு பகுதிக்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. உள்ளே பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பச்சை கலரில் வந்து புல்லு தான் இருக்குது. என்ன செய்யறதுனே தெரில. இங்கே நான் எங்கே கொண்டு போய் தேடுவேன் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி எழில் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. எங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்காங்க. நம்ம எழில் பார்த்தா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. இந்துமதி வந்து அதே மாதிரி ஓடுறாங்க. இங்கே தாங்க இருக்கா, இங்கே தாங்க இருக்கா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியுதாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. ஆனால் எழிலுக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. ஒரு இடத்துல எழிலே வந்து அப்படியே வந்து உட்காடுறாங்க. என்ன செய்யணுன்னே தெரில. அந்த இடத்துல எழிலோட கையை பிடிச்சி அப்படியே அந்த இதில் வந்து வைக்கிறாங்க. எழிலுக்கு வந்து இவ்வளோ நேரம் வந்து ஃபீலிங்ஸ் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல. சுடர், நான் உன்னை எங்கே தேடுவேன் சுடர், நீ இந்த குடும்பத்துக்கு ஏகபோக நன்மை வந்து செஞ்சிருக்க, ஆனால் பதிலுக்கு நான் உன்னை காப்பாற்ற முடியாமல் பாவியாயிட்டேனேங்கிற மாதிரி அந்த இடத்துல கை வச்சோன்னே ஏதோ எழிலுக்கே தெரியாத ஒரு உணர்வு வந்து வந்துருச்சு. இங்கே தான் சுடர் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எடுத்து பார்த்தோன்னா சுடர் வந்து இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. சுடர் என்னாச்சுமா என்னாச்சுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தட்டி எழுப்ப பார்க்குறாங்க. சுடருக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்கிறாங்க. நம்ம எழில் செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. உடனே வந்து சுடரை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு வண்டி வந்துடுது. அந்த வண்டியில் வேக வேகமாக வந்து சுடரை தூக்கிட்டு உள்ளே வச்சுட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு வந்து வராங்க. நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எங்கள் லெவல் பெஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணுறோம். அங்கேருந்து நம்ம எழில்கிட்ட சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. சுடரை வந்து கவனமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கொஞ்ச நேரத்தில் வந்து சுப்பிரமணி வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. தம்பி, நீங்கள் என் பொண்ணை வந்து காப்பாற்றி கூட்டிடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது என் கையில் எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. தம்பி, நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும் தம்பி. என்னால் இப்போ ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தம்பி. நீங்களாம் அப்படியெல்லாம் சொல்லலாமா? உங்கள் வேலை என்ன தம்பி? நீங்கள் உங்கள் வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனாக இருங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சரி, சுடர் என் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதெல்லாம் செஞ்சுருக்கா, நான் இப்போ உணர்ச்சி வசப்படக்கூடாது. எழில், நீ யார்? உன் வேலை என்ன? உன் வேலையில் மட்டும்தான் நீ என்றைக்குமே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவ. பாசத்தில் என்றைக்குமே வந்து வைக்கக்கூடாது. அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் யாருக்கிட்டேயும் பாசம்லாம் வைக்கக்கூடாது. உன் வேலையை மட்டும் கவனமாக இரு. யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தால் என்ன, உன் வேலையில் வந்து கவனமாக இருந்தால் எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மன வலிமையோடு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனோன்னே சுடருக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சோன்னே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து செஞ்சிடறாங்க. செஞ்சு முடிச்சோன்னே சுடர் வந்து கண் முழிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவ்வளோ நேரம் என்றைக்குமே வந்து உணர்ச்சி வசப்படாத எழில் சுடரை பார்த்தோன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு என்னால் அந்த ரூம்குள்ளேயே போக முடியாதுன்னு சொல்லி தடுமாற்றமாக உட்கார்ந்தவங்க சுப்பிரமணி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க பாசிட்டிவாக வந்து பேசினதுக்கப்புறம் உள்ளே வந்து போகிறாங்க. சுடரை வந்து காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவ்வளோ நேரம் வந்து இந்துமதி வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எழில் உள்ளே போயிட்டாங்களே, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் தைரியமாக இருங்க அப்பா அப்பாங்கிற மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணியனை வந்து அப்பா அப்பான்னு சொல்கிறாங்க. ஏதோ என் பொண்ணே இருந்து ஆறுதல் சொல்கிற மாதிரியே இருக்கேங்கிற மாதிரி தான் சுப்பிரமணி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
சாரதா அம்மா வந்து பக்கத்து ரூமில் தான் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்துமதியை வந்து நல்லபடியாக வந்து அந்த ஹோமில் வந்து நல்லா பார்த்துக்கிட்டவங்க. கடைசி நேரத்தில் வந்து சுப்பிரமணி தான் வந்து உன்னோட அப்பாங்கிற தகவல் வந்து எப்படியோ வந்து அந்த சாரதா அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு போல். இந்த விஷயத்த வந்து சொல்கிறதுக்காக தான் இந்துமதியை வந்து கூப்பிட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து இந்துமதியை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. இந்த விஷயம் வந்து இந்த பிரேக் பாயிண்ட் வந்து வரப்போகுது. இந்த சீனில் நம்ம இந்துமதி ஆவி வந்து சுடரை பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே, நீ எதுக்குமா வெளிநாடுக்கெலாம் போகிற, நீ இங்கேயே வந்து இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்குல்ல, எழில கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழலாம்ல, என் குழந்தைங்களுக்கும் உன் உதவி வந்து கண்டிப்பாக தேவை, அம்மாங்கிற இடத்துல எனக்கு அப்புறம் நீ தாம்மா என் குழந்தைங்களை வந்து பத்திரமா பார்த்துக்க முடியுங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. சாரதா அம்மா இருக்கிற இடத்துக்கு வந்து கால் போக்கின போக்கில் வந்து போனதுனால அப்படியே அவங்கள வந்து பார்க்குறாங்க. இவங்க தானே நம்மளோட அப்பா யார் என்ன ஏதுன்னு இருக்கிற விஷயம்லாம் சொல்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியில் வந்து இவங்க ஏன் இங்கே தூங்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க வந்து வராங்க. இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இவங்களை பார்த்துக்கிறதுக்கு வேற ஒரு ஆள் தேவைப்படுது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்னது இவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையா, எதனால இவங்களுக்கு இப்படியெல்லாம் ஆச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கண்ணை திறக்கிறாங்க சாரதாமா. நான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறேன்னா, நான் உங்களுக்கு கண்ணுக்கு அப்படின்னு சொல்லி இந்துமதி ஆவி மாட்டுக்கும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல ஒரு பக்கம் சாரதா அம்மா வந்து பார்க்குறாங்க இந்துமதி ஆவியை. நான் உங்கள் கண்ணுக்கு தெரியறேனாங்கிற மாதிரி கேட்குறாங்க. பார்த்தா அவங்க சுப்பிரமணியன் தான் பார்த்துருக்காங்க. சுப்பிரமணியன் முன்னாடி வந்து அப்படியே குடுக்குடுன்னு வந்து நிற்கிறாங்க. அதாவது உட்காந்த இடத்துலேருந்து வந்து கையை வந்து இப்படி வந்து ஷேக் பண்ணுறாங்க. நான் வந்து உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லணும், சுடர் வந்து உங்களோட தங்கச்சி, அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொண்ணு யாருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. மூத்த பொண்ணு தானே இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களோட இந்துமதிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.